ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Welcome to RCA vlogs. தன்னம்பிக்கை. நான் கடவுளிடம் கேட்டேன், என்னோட வாழ்க்கையை நான் எப்படி வழிநடத்துவது என்று. கடவுள் சொன்னார், உன் அறையை செக் பண்ணு என்று. என்னுடைய அறை எல்லா பதிலும் சொன்னது. மேற்கூரை சொன்னதாம், உன் எண்ணங்களை உயர்வாக வை என்று. காத்தாடி சொன்னதாம், என்ன மாதிரி குளிர்ச்சியாக கூலாக இருக்கணும் என்று. கடிகாரம் சொன்னதாம், நேரத்தை மதிக்கணும் என்று. கேலண்டர் சொன்னதாம், என்னை மாதிரி தினமும் உன்னை புதுப்பித்துக்கொள் என்று. மணிப்பர்ஸ் சொன்னதாம், வருங்காலத்துக்காக சேமித்துக்கொள் என்று. கண்ணாடி சொன்னதாம், உன்னை மட்டும் பார் என்று. விளக்கு சொன்னதாம், என்னை மாதிரி அடுத்தவர் வாழ்வில் ஒளி ஏற்று என்று. ஜன்னல் சொன்னதாம், பரந்த மனப்பான்மையாக இரு என்று. தரை சொன்னதாம், எப்போவும் கீழே பணிவாக இரு என்று. படிக்கட்டு சொன்னதாம், வாழ்க்கையில் ஒவ்வொரு படியிலும் ஏறும்போதும் கவனமாக அடியெடுத்து வை என்று. இதுபோல வாழ்க்கையில் நாம் கடைபிடித்து வந்தால் மிக உயர்ந்த நிலைக்கு வரலாம். இந்த தன்னம்பிக்கை கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா RCA vlogs சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.